அப்ஸ்காண்ட் ஆகிறது அப்படின்னா என்ன? கிளாசிக் எக்ஸாம்பிள், இப்போ அப்ஸ்காண்டான திரு புஸ்ஸி ஆனந்த் கரூர் வழக்கில் அவர் தேடப்படக்கூடிய குற்றவாளி, அவர் குற்றவாளியாக இருக்கிறார் அப்படின்ன உடனே எங்கே இருக்கார், என்ன இருக்காருன்னு தெரியாமல் அப்ஸ்காண்ட் ஆயிட்டார். அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை. உயர்நீதிமன்றத்தை நாடி எனக்கு வந்து முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லி மனு தாக்கல் செய்தார். போலீஸார் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வாதிட்டாங்க. அப்படி அப்ஸ்காண்டானவர் வழக்கு விசாரணை சிபிஐக்கு போனதும் இப்போ மீண்டும் பொதுவெளியில் வந்துட்டார். இதுக்கு பேர் தான் அப்ஸ்காண்டிங். பொதுவெளியில் இல்லாமல் யார் ஒருத்தர் அப்ஸ்காண்டரா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்கன்னா போலீஸ் தான் டிசைட் பண்ணும். எந்த அடிப்படையிலனா, அவர் குறிப்பாக ஒரு வழக்கு விசாரணைக்கு அவர் தேவைப்படுகிறார் அப்படின்னும் பொழுது போலீஸார் வந்து சம்மன் கொடுப்பாங்க, இல்லை வீட்டுக்கு போய் அவரை வந்து விசாரணைக்கு கூட்டிக் கொண்டு வருவார்கள். அப்போது அவர் ஆர்டினரியாக ரிசைட் பண்ணுற இடத்துல அவர் இல்லை அப்படின்னா போலீஸார் சம்மன் கொடுத்தும் போலீஸார் அவரை விசாரணைக்கு அழைத்தும் அவர் வரவில்லை அப்படின்னா போலீஸார் வந்து அவர் அப்ஸ்காண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ஸ்காண்டன்ஸ் அப்படின்றது வந்து ஒரு டெம்பரரி சுச்சுவேஷன். எப்போ நீங்கள் you make yourself available to the police அப்படின்னீங்கன்னா உடனடியாக அந்த அப்ஸ்காண்டிங் அப்படின்ற இது போயிடும். நீங்கள் அப்ஸ்காண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ப்ரிசம்ஷன், நேச்சுரல் ப்ரிசம்ஷன் என்ன அப்படின்னா நீங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறீர்கள், அதனால தான் பயந்து போய் போலீஸாருக்கு பயந்து அப்ஸ்காண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றது ஒரு ப்ரிசம்ஷன். அப்ஸ்காண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைப்பது கடினமாக இருக்கும். அஃப்கோர்ஸ் ஆன்டிசிபேட்டரி பெயில்னா நீங்கள் அப்ஸ்காண்டிங்கில் தான் இருக்கணும், இல்லைனா போலீஸார் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் டிஸ்மிஸ் ஆன பிறகு நீங்கள் வரல, உச்சநீதிமன்றத்தை நாடவில்லை அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். அதற்கு அடுத்து நீங்கள் வந்து ஒரு எஃப்ஐஆர் குவாஷ் போடுறீங்க அப்படின்னா abscondence will be a problem. இந்த அப்ஸ்காண்டன்ஸ் வந்து கொஞ்ச நாள் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடிய வரை போலீஸார் எந்த விசாரணைக்கு கூப்பிட்டாலும் தயவு செஞ்சு ஒத்துழைங்க. Abscondence will become a problem.